Friends, welcome back to enjoy your education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் 27 வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். 1972ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி இந்திய கணிதவியலாளர் SR Ranganathan மறைந்தார். 1825ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி உலகில் முதலாவது பயணிகள் தொடருந்து இங்கிலாந்தில் சேவைக்கு விடப்பட்டது. 1905ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் முதல் முறையாக ஆற்றலுக்கான சமன்பாட்டை E = mc² அறிமுகப்படுத்தினார். 1998ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி கூகுள் தேடுபொறி ஆரம்பிக்கப்பட்டது. முக்கிய நாள் உலக சுற்றுலா தினம். செப்டம்பர் 27 உலக சுற்றுலா தினம். உலக சுற்றுலா நிறுவனத்தின் WTO ஆதரவில் 2027ஆம் தேதி 1980ஆம் ஆண்டிலிருந்து உலகெங்கும் உலக சுற்றுலா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸ்பெயினில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் உலக சுற்றுலா நிறுவனத்தின் மூன்றாவது பொது அவை கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. சுற்றுலாவின் முக்கியத்துவத்தை உலகெங்கும் எடுத்துக்காட்டவும், சுற்றுலா எப்படி மக்கள் சமூக, கலாச்சார, அரசியல் மற்றும் பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை எடுத்துக்காட்டவும் இந்த நாள் சிறப்பிக்கப்பட்டு வருகிறது. செப்டம்பர் 27 இன்று பிறந்த சாதனையாளர் சி. ஆ. ஆதித்தனார். சி. ப. ஆதித்தனார் 1905ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி தினத்தந்தி நாளிதழை தொடங்கிய சி. ப. ஆதித்தனார் தூத்துக்குடி மாவட்டம் காயாமொழி கிராமத்தில் பிறந்தார். இவர் தொடங்கிய முதல் பத்திரிகை தமிழன் என்ற வார இதழ் ஆகும். அரசியலில் ஆர்வம் கொண்டிருந்த இவர் தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். சட்டத்துறையில் கல்வி கற்ற இவர் தமிழ் பற்று, நாட்டுப்பற்று ஆகியவற்றை அடித்தளமாக கொண்ட தனது கொள்கைகளை முன்னெடுத்து செல்வதற்கு வசதியாக பத்திரிகை துறையிலே தனது கவனத்தை செலுத்தினார். இவர் 1981ஆம் ஆண்டு மே மாதம் 24ஆம் தேதி தனது 76வது வயதில் மறைந்தார். சென்னையில் உள்ள எழும்பூர் செல்லும் அண்ணா சாலைக்கு இவரது நினைவாக ஆதித்தனார் சாலை என்று பெயரிடப்பட்டது. செப்டம்பர் 27 இன்று பிறந்த சாதனையாளர் நாகேஷ். தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகர். நகைச்சுவையிலும் குணச்சித்திர நடிப்பிலும் பல சாதனைகள் படைத்த பெருமைக்குரியவருமான நாகேஷ் 1933ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள தாராபுரத்தில் பிறந்தார். இவர் 1959ஆம் ஆண்டு திரைப்படத்துறையில் புகுந்தார். ஸ்ரீதரின் காதலிக்க நேரமில்லை திரைப்படத்தில் முக்கிய நகைச்சுவை பாத்திரத்தில் தோன்றினார். அது மிகவும் வெற்றி படமாக அமைந்தது. 1974ஆம் ஆண்டு கலை மாமணி விருது வழங்கப்பட்டது. நம்மவர் படத்தில் நடிப்பிற்காக தமிழக அரசு இவருக்கு சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருது வழங்கியது. இவர் 2009ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி மறைந்தார். செப்டம்பர் 27 இன்று பிறந்த சாதனையாளர் மாதா அமிர்தானந்தமயி. 1953ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி அமிர்தானந்தமயி கேரளாவில் பிறந்தார். இவர் பக்தர்களால் அம்மா மற்றும் அம்மாச்சி என்றும் மேலை நாட்டு பக்தர்களால் அரவணைக்கும் அன்னை என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் 1993ஆம் ஆண்டில் உலக சமய நாடாளுமன்றத்தின் 100ஆம் ஆண்டு விழாவில் சொற்பொழிவாற்றினார். 2004 சுனாமிக்கு பிறகு இவர் இந்தியாவிலும் இலங்கையிலும் 100 கோடி ரூபாய் கணக்கில் உதவி திட்டத்தை உருவாக்கினார். நன்றி, வாழ்க வளமுடன்.